வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் three B H K duplex type new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுங்க. இந்த வீட்டில் பெரிய கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இந்த வீட்டுடைய லிவிங் ஹால் சைஸ் பதினாறுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரே பெட்ரூம் இருக்குங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. கிச்சன் டைனிங் சைஸ் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வழியாக மேலே போனோம்னா மேலே ஒரு ஹால் கொடுத்துருக்குங்க. அதனுடைய சைஸ் பத்துக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. மேலே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பத்து சைஸில் அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. மேலே ஒரு பால்கனி கொடுத்துருக்குங்க. எட்டுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எண்பத்தி ஆறு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.